உங்கள் எல்லாருக்குமே அம்மு தொலைஞ்சிட்டான்ற விஷயம் வந்து தெரியும். நாங்கள் அம்முவை எப்படிலாம் தேடினோம், அந்த தேடின போது எங்களுக்கு என்னென்ன நடந்தது, இதை தான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். நாங்கள் அம்மு வந்து ஃபஸ்ட்டே தொலைஞ்சதுக்கப்புறம் அன்றைக்கே வந்து இன்னொரு ஒரு இடத்துல அவள் கிடச்சா. அப்போது வந்து அவள் ஈரமாக இருந்ததுனால அவள் வந்து நழுவி போயிட்டா. அதோடு எங்களுக்கு வந்து அம்முவை பற்றின இன்ஃபர்மேஷனே வந்து கிடைக்கவே இல்லை. அங்கே எல்லார்ட்டையுமே நாங்கள் சொல்லி வச்சுட்டு வந்திருந்தோம். சொல்லி வச்சதில் வந்து சின்ன பசங்க தான் வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்களே. சின்ன பசங்க தான் ஃபஸ்ட்டு அம்மு ஒரு பூனை அந்த மாதிரி கத்திகிட்டு இருக்குன்ற விஷயத்த சொன்னதுமே அவங்க தான். அடுத்து அவங்க தான் ஃபோன் நம்பருமே வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பூனையை பார்த்தா நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது சின்ன பசங்க தான். பெரியவங்களாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்கள நாங்கள் பாட்டுக்கு அம்மு அம்முன்னு சொல்லிட்டு கத்தி தேடிட்டு இருந்தோம். அப்போ என்னாச்சு அப்படின்னா, அவங்களா வாலண்டியராக வந்து கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு. இந்த மாதிரி பூனையை காணோன்னா, என்னது பூனையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏளனமாக ஒரு இது. அதை பற்றி நம்ம நாங்கள் அழுதுட்டு தான் தேடுறோம். எப்படி அழுகை வராமல் இருக்கும்? அழு அழுதுகிட்டே தான் நாங்கள் வந்து தேடிகிட்டே இருக்கோம். உடனே அதுக்கு அழுவுறதுக்கு ஒரு நக்கல் நையாண்டி பண்ணி ஒரு சிரிப்பு, பூனைக்கு போய் அழுவுறீங்க, பூனைக்கு போய் அழுவுறீங்க. அதை கூட நான் வந்து விட்டுறேன். ஏன்னா பூனை வளர்க்காத வரைக்கும் அவங்களுக்கு வந்து பூனை வளர்க்குறவங்களோட இந்த pets pets வளர்க்காதவங்களுக்கு pets வளர்க்குறவங்களோட ஃபீலிங் வந்து புரியாது. அதை பற்றி நான் வந்து அவங்க கிண்டல் கூட பண்ணிட்டு போகட்டும், அதை பற்றி எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது. அது ஒரு ஒரு வீட்லேயும் இப்போ வெளியிலேருந்து தான் நாங்கள் வந்து குரல் விட்றோம். ஏன்னா பூனைன்றது ரோட்லேயேவோ வந்து இப்போ ஓடி போகிற அம்மோ ரோட்லேயோ படுத்திருப்பா கிடையாது. வரிசையாக அங்கெல்லாம் வீடுங்க இருக்குது. ஒவ்வொரு வீட்டு வாசல்லேருந்துமே அம்மு அம்முன்னு கத்தும்போது ஒவ்வொருத்தவங்களும் வந்து என்ன சொல்லுவாங்க, நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறது, அவமரியாதையாக பேசுகிறது. நான் போகல. ஃபஸ்ட்டு ஒரு நாள் மட்டும்தான் நானும் என் தம்பியும் தேடினோம். அடுத்து எங்கள் அம்மாவும் என் என் தம்பியும் தான் ஃபுல்லாகவே தேடிட்டு இருந்தாங்க. இப்போது யாராவது இந்த மாதிரி கதவு வீட்டு வாசல்லேருந்து தேடும்போது வந்து கேட்குறாங்க. சொல்லும் போது எங்கள் அம்மா அழுகுறாங்க. அழும்போது என்ன சொல்கிறாங்க, என் வீட்டு வாசலில் இருந்தால் தான் எனக்கு தான் தரித்திரம் வரும், அவங்க தான் இந்த கதையை கேட்குறாங்களே. அது சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அழுகை வரதான் செய்யும். ஏன்னா நாங்கள் அம்மு வந்து அப்படி வளர்த்துருக்கோம், அவ்வளோ பாசமாக. என் குழந்தைங்க எல்லாரையுமே அப்படி தான் நாங்கள் வளர்க்குறோம். அவங்களுக்கு எதாவது ஒன்றுனா நாங்கள் முதல்ல அழ தான் செய்வோம். உடனே வந்து நீ வந்து என் வீட்டு வாசலில் வந்து தரித்திரம் மாதிரி அழுதுகிட்ருக்க அப்படின்னு சொல்லி என்னென்னலாமோ சொல்லி ஒரு லேடி வந்து பேசி, அது சுற்றி உள்ளவங்களும் அதுக்கு வந்து சப்போர்ட்டு, மற்றவங்களும் வந்து ஆமாம் போ வே உன் பூனையை ஏன் இங்கே வந்து தேடுற அப்படின்ற மாதிரி ரொம்ப அவமரியாதையாக வந்து பேசி எங்கள் அம்மா வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. இருந்தாலுமே வந்து அம்முவுக்காக நம்ம இதெல்லாம் பார்க்கக்கூடாது, நம்ம குழந்த நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் நைட்டெல்லாம் அலைஞ்சிருக்காங்க. எங்கள் அம்மாவும் என் தம்பியும் தான் சொல்லுவேன் நான் நான் எதுவுமே பண்ணல. அவங்க ரெண்டு பேரும் நைட்டில் அந்த மீன் டப்பாவை எடுத்துக்கிட்டு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி, ஏன்னா மீன் டப்பா ஓப்பன் பண்ணாலே வந்து பசங்களுக்கு அந்த சவுண்டு வந்து தெரியும். உடனே எங்கே இருந்தாலும் ஓடி வருவாங்க வீட்டில். அதனால் அம்முவுக்கு அந்த சவுண்டு தெரியும்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் அலைஞ்சோம். நான் அப்போ அப்போவுமே ஒரு சிலர் வந்து திட்டிட்டு போகிறது, ஏதாவது திருடன் வந்திருக்க மாதிரி அவங்க நினைக்கிறதும் ஆனால் தப்பு கிடையாது. ஏதாவது திருடன் வந்தான்னு தான் நினைக்க நினப்பாங்க.
அதனால் அதனால ஒரு சில அவமானங்கள். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அம்மு வந்து தொலைஞ்சு போனது எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டா அப்படின்றதுனால இந்த மீன் சாப்பாடு எல்லாம் கிளறி அங்கங்கே வைக்கிறது, மீன் ஒன்று ரெண்டு துண்டு அங்கங்கே வைக்கிறதுன்னு வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அதை வைக்கிற இடத்துல உள்ள வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க, என் வீட்டு வாசலில் வந்து வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒழுங்காக அதை அள்ளு அள்ளுன்னு சொல்லி அதையும் அள்ள வச்சது. இந்த மாதிரிலாம் வேறு நடந்தது. மீன் வச்சா அதையும் வந்து என் ஏன் என் காம்பவுண்ட் செவுரு இது, இங்கெல்லாம் நீ வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவங்க காம்பவுண்ட் செவுரில் வைக்காட்டாலும் பக்கத்தில் ஒரு ஃப்ரீ இடம் இருந்தது, அது ஒரு காலி இடம்னு வச்சுக்கோங்களேன், கல்லு கல்லாக இருந்தது. அந்த இடத்துல வைக்கும் போதுமே வந்து அதுக்கும் வந்து ஆமாம் இந்த ஓனர் எனக்கு தெரியும், நான் அவர்கிட்ட சொல்லிடுவேன், ஒழுங்காக எடுத்துகிட்டு ஓடு அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரிலாம் மக்கள் சில செய்கையெல்லாம் கூட செஞ்சாங்க. இந்த அவமானம்லாம் எங்களுக்கு புதுசான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து புதுசு கிடையாது. அம்மு வந்து கீக்கி பதினஞ்சு நாள் குழந்தையா இருக்கும் போதே அம்மு வந்து தூக்கிட்டு வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டா. அப்போ நாங்கள் என்ன நினச்சோம், கீக்கியை வந்து எங்கேயாவது போட்டுற போகிறான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடாக எங்கள் அம்மா வந்து தேடினாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி குட்டி பூனையை தூக்கிட்டு வந்ததாங்க அப்படின்னு தேட போனதுக்கே ஒரு வீட்டில் என்ன பண்ணாங்கன்னா விளக்கமாறு எடுத்துக்கிட்டே வந்து அடிக்க வந்துட்டாங்க. அப்படியே என் கண்ணில் அந்த குட்டி பட்டாலும் நான் கொன்னுருவேன் அப்படின்னு அப்போவே சொன்னாங்க. அதனால் இது வந்து புதுசு கிடையாது மனுஷங்க இப்படி பண்ணுறது. இதெல்லாம் தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து போனோமே. தேட போகும்போது நான் எங்கள் அம்மாட்ட தெளிவாக சொன்னேன், அம்மா இந்த மாதிரிலாம் நடக்குமா, நீங்கள் எதுக்குமே ரியாக்ட் பண்ணாதீங்க, நமக்கு நம்ம அம்மு வேணும் அப்படின்றது தான் எங்களோட குறிக்கோளே. இப்போ கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அம்மு கிடைப்பான்ற நம்பிக்கையுமே போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே தான் இருக்குது. இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கும்போது தான் இப்போ கொஞ்ச நாளாகவே இந்த பக்கத்து வீடுங்களில் பிரச்சனை. பக்கத்து வீட்டில் பிரச்சனை வந்தால் எங்கள் மேலே உள்ள கோவத்தில் பூனை மேலே தான் காட்டுவாங்க. எங்கள் பூனை எங்கள் வாசலை தாண்டக்கூடாதாம். உடனே அந்த அங்கே ஒரு அஞ்சாறு வீடு இருக்காங்க, அஞ்சாறு வீட்டிலேருந்துமே மக்கள் ஓடி வந்து கல் எடுத்து அடிக்கிறது, எங்கள் குழந்தைங்க வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பிரச்சனைக்காக வந்து போலீஸ் வரைக்கும் கூட போயாச்சு. ஆனால் போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை வந்து பூனையை வந்து தூக்கி போட சொல்கிறாங்க. பூனையை கொண்டு போய் எங்கேயாவது போட்டுறணுமா நாங்கள். பூனையை வந்து அவங்க அப்படி தான் அடிப்பாங்களாம். அதே மாதிரி எங்களை வந்து கெட்ட வார்த்தை போட்டு தான் பேசுவாங்களாம். இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணுமா, இல்லாட்டி நாங்கள் வீடை காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களே வந்து சொன்னாங்க. அதுலேருந்து எனக்கு போலீஸ் மேலே இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு. இப்போ நான் நம்புறது கடவுளை மட்டும்தான். பார்ப்போம் கடவுள் வந்து எங்கள் எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வு தரான்னு பார்ப்போம். அம்மு கிடைக்கணும்னு எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. Thank you.